நமஸ்காரம். நம்ம மரணத்தின் இறுதி நிலையில கீழே அகத்தியர் வழிபாடும் என்ற நூலில் அதுலேருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதாவது மரணத்தின் போது எதை பகிரலாம் மற்றும் யாரால் பகிரப்படலாம், இது அடுத்த கேள்வி. அதுக்கு ஐயன் அகத்தியன் சொல்கிறாங்க, மீண்டும் அது நபரை பொறுத்தது. நல்ல உள்ளம் நல்ல இயல்பும் கொண்டவர், ஆனால் அறிவு இல்லாதவராக இருந்தால் ஓம் என்ற ஆதி மந்திரத்தை மெதுவாக உச்சரிக்கவும். இதனால் இறக்கும் நபர் அதை கேட்கலாம். ஆன்மீக சூழ்நிலையை உருவாக்க மற்றொரு வழி பக்தி பாடல்களை பாடுவது. பிரபஞ்ச விதிகளை நீங்கள் அறிந்திருந்தால் பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் சட்டங்களை எளிமையான சொற்களில் விளக்கலாம். அவர் உடலோ மனமோ அல்ல, ஆன்மா என்பதை அந்த நபர் புரிந்து கொள்ள உதவ முயற்சிக்கவும். உலக உடைமைகளில் கவனம் செலுத்த வேண்டாம் என்று அவருக்கு அறிவுரை கூறுங்கள். அவரது பூமிக்குரிய உடைமைகளை அனைத்தும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப அவரது மரணத்திற்கு பிறகு முறையாக விநியோகிக்கப்படும் என்றும் அவருக்கு உறுதியளிக்கவும். உறவுகள் தற்காலிகமானவை என்றும் இவற்றை அவரால் எடுத்துச் செல்ல முடியாது என்றும் சொல்லுங்கள். அத்தகைய நபர் தன்னை சுற்றி இருக்கும் உறவினர்களிடமிருந்து தன்னை துண்டித்து கொள்ளட்டும். முடிந்தால் கடவுளின் பெயர்கள் அல்லது மந்திரங்களை சொல்லும்படி நபரிடம் கேளுங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய மற்றும் ராமா கிருஷ்ணா அல்லது கிருஷ்ணா போன்ற மந்திரங்களை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லலாம். மந்திரங்கள் அவரது வீட்டு குலதெய்வத்தை குறிப்பிடுவது சிறந்தது. இதை செய்வதன் மூலம் ஆன்மா உயர்ந்த நிலையுடன் தொடர்பை ஏற்படுத்த முடியும். நவீன உலகில் நிறைய உணர்ச்சிகள் தோன்றும் கடைசி நாட்களில் அந்த நபரை சுற்றி உள்ளவர்களிடம் தங்கள் உணர்ச்சிகளை காட்ட வேண்டாம் என்று சொல்வது நல்லது. ஒரு ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது சில நேரம் மனதாலும் உணர்வுகளாலும் சூழப்பட்டுள்ளது. உடல் மட்டும் எஞ்சி இருக்கிறது. காந்தத்தின் பொடியிலிருந்து வெளியேறும் இரும்பு துண்டு போன்றது. சிறிது நேரம் இரும்பானது காந்தத்தின் பண்புகளை காட்டுகிறது. எனவே ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது மனமானது உடலுடன் இணைந்துள்ளது. தன்னை சுற்றி உள்ளவர்களின் உணர்வுகளையும் குறிப்பாக அந்த நபருடன் நெருக்கமாக இருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்கின்றது. அவர்கள் அழத் தொடங்கும் போது ஒவ்வொருவரின் அழுகையும் ஒரு காந்தத்தைப் போல செயல்பட்டு பிரிந்த ஆன்மாவை கீழே இழுக்கின்றது. அவ்வாறான நிலையில் ஆன்மா கீழ் உலகத்தில் லோகத்தில் சுற்றி கொண்டே இருக்கும். மேலும் அதன் முன்னோக்கிய பயணம் பாதிக்கப்படும். அந்த நபரை சுற்றி உள்ளவர்களும் அழ வேண்டாம் என்று சொல்லுங்கள்.
மேலும் ஆன்மா தனது விதியை நோக்கி நகர அனுமதிக்க வேண்டும். பிரிந்த ஆன்மா மறுபிறப்புக்கான உன்னத குணங்கள் கொண்ட சரியான கருவறையை கண்டுபிடிக்க அவர்கள் பிரார்த்தனையை செய்ய வேண்டும். நீங்கள் இந்த செய்தியை எடுத்துச் சொல்லி குறிப்பாக முதியோர் இல்லங்களில் உள்ளவர்களுக்கு இதை விளக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகளில் இதுவும் ஒன்று. நீங்கள் விரும்பும் எந்த நேரத்திலும் இதை தொடங்கலாம். எந்த தடையும் இல்லை. அத்தகைய குழுவில் நீங்கள் எவ்வாறு உரையாற்றலாம் என்பதை பற்றிய மிக எளிய மொழியில் ஒரு சிறிய சுருக்கத்தை இப்போது தருகிறேன். விஷயங்களை எளிதாக்குவதற்காக நான் இந்த வயதானவர்களிடம் உரையாற்றப் போகிறேன். நேரம் கிடைக்கும் போது அனுராதா, நீங்களும் கூட இந்த பணியை ஏற்கலாம். நான் உங்களை ஈடுபடுத்தப் போகிறேன். இல்லை என்றால் இந்த கேள்வி உங்கள் மனதில் எழுந்திருக்காது. அதற்கு ஒரு பொருள் உண்டு. அந்த கடமையை நீங்கள் ஏற்கலாம். அன்புள்ள பெரியோர்களே, நீங்கள் அனைவரும் ஆன்மாக்கள், ஆண்களோ பெண்களோ அல்ல என்பதால் உங்கள் அனைவரையும் நான் உயர்ந்த ஆன்மாக்கள் என்று குறிப்பிடுகிறேன். இப்போது உங்கள் மனதில் கேள்வி எழுகின்றது, இந்த ஆன்மா அது என்ன? நான் இப்போது விளக்குகிறேன். உங்கள் ஒவ்வொருவரும் தனி நபராக கருதப்படுகிறீர்கள். உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் வெவ்வேறு பாகங்கள், அமைப்புகள், உறுப்புகள் மற்றும் செல்களை கொண்ட ஒரு தனிப்பட்ட உடல் உங்களிடம் உள்ளது. இதைதான் நாம் ஸ்தூல உடல் அல்லது சமஸ்கிருதத்தில் ஸ்தூல ஷரீரா என்கிறோம். இதற்கு உயிர் ஆற்றல் உண்டு. இந்த உயிர் ஆற்றல் அண்ட ஆற்றலின் ஒரு பகுதியிலிருந்து வருகிறது. இதன் காரணமாக நீங்கள் பல பண்புகளை, வாழ்க்கையின் பண்புகளை வெளிப்படுத்துகிறீர்கள். இந்த பண்பு கூறுகள் என்ன? நீங்கள் நகர்கிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள், சுவாசிக்கிறீர்கள், பல்வேறு தூண்டுதல்களுக்கு பதிலளிக்கிறீர்கள். உங்களிடம் பஞ்சேந்திரியங்கள், அதாவது 5 புலன்களை சொல்கிறாங்க, புலன் உறுப்புகள் உள்ளன. அவை உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அனுமதிக்கின்றன. வெவ்வேறு உடல் இன்பங்கள் இந்த உறுப்புகளை கவர்ந்திழுக்கின்றன. இந்த கிரியாக்கள் அல்லது புலன் செயல்களை நீங்கள் வயதாகும்போது மறைந்துவிடும். ஆனால் உங்களில் சிலருக்கு இந்த பொருட்களின் மீது மன பிணைப்பு இருக்கலாம். உதாரணமாக, நீங்கள் சில இனிப்புகளை சாப்பிட விரும்புகிறீர்கள், ஆனால் நீங்கள் ஒரு நீரிழிவு நோயாளி. எனவே அது எதை காட்டுகிறது அல்லது எதை குறிக்கிறது? நீங்கள் ஒரு நோயாளியாக இருந்தாலும் உங்கள் மனம் இனிப்புகளை ருசிக்கும் அனுபவங்களில் நீடிக்கின்றது என்பதை இது குறிக்கிறது. உங்கள் மனம் அதற்காக ஏங்குகிறது. அதுபோலவே சில பானங்கள் மற்றும் உடலுறவுக்கும் ஏங்குகின்றது. அதாவது நீங்கள் இன்னும் உடலின் இன்பங்களிலே இணைந்திருக்கிறீர்கள் என்பதை அது குறிக்கிறது.
இரண்டாவதாக, நீங்கள் உங்கள் குழந்தைகளிடம் வெகு தொலைவில் இருந்தாலும், சில சமயங்களில் அவர்களால் நீங்கள் கைவிடப்பட்டிருந்தாலும், உங்கள் மனதில் இல்லாவிட்டாலும் இந்த நபர்களுக்கு இன்னும் ஒரு இடம் இருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை நீங்கள் உங்கள் உறவினருடன் இணைந்திருக்கிறீர்கள். மரணத்தின் போது உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஈர்ப்புகளால் உங்கள் ஆன்மா இன்னும் பல நிறைவேறாத ஆசைகளை சாதனைகளையும் கொண்ட மனதுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே அவற்றை நிறைவேற்ற நீங்கள் வேறொரு அவதாரமோ அல்லது வேறொரு பிறவியோ எடுக்க வேண்டும். நீங்கள் மீண்டும் பிறக்க விரும்புகிறீர்களா? இந்த கேள்வியை அழுத்தி மீண்டும் கேளுங்கள். நீங்கள் மீண்டும் பிறக்க விரும்புகிறீர்களா? எல்லோரும் இல்லை என்று சொல்லும் வரை கவனிக்கவும். நீங்கள் இன்னும் உடல் மற்றும் மனதின் ஆசைகளை பற்றி கொண்டால் நீங்கள் மீண்டும் பிறப்பீர்கள். இப்போது நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? உங்கள் தற்போதைய வாழ்க்கையில் 100% மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? எனக்கு பதில் தெரியும். பதில் இல்லை என்பது. அது ஏன்? உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்கும் சூழ்நிலையே நீங்கள் மீண்டும் இப்படி வாழ விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இன்று முதல் போதும் என்று ஒரு சங்கல்பம், அதாவது ஒரு உறுதிப்பாடு அல்லது தீர்மானம் செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கை துன்பமும் துயரமும் நிறைந்தது. உண்மையான மகிழ்ச்சி இல்லை. இங்கும் அங்கும் உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள் அல்லது பொருட்கள் உங்களுக்கு தற்காலிக இன்ப உணர்வை அளித்திருக்கலாம். அவ்வளவுதான். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், மகிழ்ச்சி என்பது இன்பத்திலிருந்து வேறுபட்டது. நீங்கள் ஆத்மா என்பதை உணர்ந்து பிரபஞ்ச ஆன்மாவுடன் ஒன்றிணைக்க முயற்சிக்கும் போது உயர்ந்த மகிழ்ச்சி. அப்பொழுது அகத்திய முனிவர் அனுராதாவிடம் அகம் பிரம்மாஸ்மி மற்றும் தத்வமசி என்பதன் பொருளை விளக்குங்கள் என்றார். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த ஆயுள் நீடிக்க வேண்டுமா? அகத்திய முனிவர் அனுராதாவிடம் இது வேண்டாம் என்று அவர்களை சத்தியம் செய்ய சொன்னார். அதனால் மரணத்திற்கு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் உடலல்ல ஆன்மா என்பது நீங்கள் உணர்ந்து ஆன்மா வாழ்கின்றது என்பதையும் உடல் ஒரு தேய்ந்து போன ஆடையாக இருப்பதையும் நீங்கள் அறிந்தால் அதை வெளியே எறியுங்கள். இதன் பொருள் உங்கள் தற்போதைய உடல் புலன் உறுப்புகளின் இன்பங்களுக்கு பதிலளிக்க முடியாது என்பதை இது குறிக்கிறது. எனவே முதலில் உங்கள் வாழ்க்கையை உடல் உங்களை விட்டு வெளியேறும் வரை பராமரிக்க போதுமான அளவு சாப்பிடுங்கள். உணவு மற்றும் இன்பங்கள் மீதான அனைத்து ஈர்ப்புகளையும் படிப்படியாக நிராகரிக்கவும். இங்கிருந்து மரணத்தை உங்கள் நண்பராக நினைத்து கொள்ளுங்கள். மரணம் உங்களை மேலும் துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பதால் இது நண்பர் என்று அழைக்கப்படுகிறது. அது உங்கள் ஆன்மாவை விடுவிக்கிறது. எனவே மரணம் உங்களுக்கு சுதந்திரத்தை அளிக்கிறது. அப்படியானால் நீங்கள் ஏன் மரணத்திற்கு பயப்பட வேண்டும்? எனவே இது இரண்டாவது தொகுப்பு. அதாவது மரணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க, மரணத்தின் இறுதி நிலையை பற்றி பேசிகிட்டு இருக்கிற இது ரெண்டாவது தொகுப்பு. இது மாதிரி இன்னொரு தொகுப்பும் இருக்குது. ஏன் இதை பார்ட் பார்ட்டாக சொல்கிறேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நம்ம பேசும்போது அதோட அர்த்தத்தை நம்ம முழுமையாக புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஸ்ட்ரெச்சில் ஒரு 20 நிமிஷம் வீடியோ போடுறதுக்கும் 10 10 நிமிஷம் தெளிவாக போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இன்னும் இது முடியலை. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னு ஒரு ஷார்ட் நோட்டாக நான் சொல்ல விரும்பிக்கிறேன். அதாவது நம்ம இந்த ஐம்புலன்களை அடக்கிட்டு ரொம்ப ஆசை இல்லாமல், நம்ம இறக்கும் தருவாயில் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆசை இருந்திருக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு, அப்படிலாம் இல்லாமல் போதும் அப்படின்ற விஷயத்துக்கு முதல்ல வாங்க. அதுதான் இங்கே சொன்னாங்க, முதல்ல எல்லாரும் சங்கல்பம் பண்ணுங்க, போதும், இன்று முதல் போதும் என்ற ஒரு சங்கல்பம் அல்லது தீர்மானம் செய்யுங்கள்னு சொல்லியிருந்தாங்க. தேவையான அளவு நம்ம எல்லாம் சாப்பிட்றது, கொண்டாடுறது, சிரிக்கிறது, படம் பார்க்குறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, பெற்றோர்களை பார்த்துக்கிறது, உறவினர்களை பார்த்து, அதெல்லாம் தேவைங்க. அதெல்லாம் பண்ணுங்க, நல்லா வாழுங்க. ஆனால் அட்டாச்மெண்ட்டோடு இல்லாமல் இருங்க. அப்படி இருக்கிறச்ச நீங்கள் மேலும் மேலும் இங்கே தொடர்பு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் இன்னொரு பிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இறக்கும் தருவாயில் யார்கிட்ட போயும் அழாதீங்க. அழாமல் உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லுங்கள். அவங்களோட கர்மங்கள் அல்லது தீய கர்மங்களுக்கு ஏற்றவாறு ஒரு கருவறையை அவங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க. அது சுழற்சி, அது அப்படி தான் வரும். ஆனால் நீங்கள் அழுதுகிட்டே இருக்கும் போது உங்களோட பிணைப்புக்குள்ளே அவங்க இருக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையை வந்து கடக்கிறதுக்கு போதுமான அளவு சாப்பிடுங்க. இதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எப்பயுமே வந்து வயிறு முட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது தப்பு. இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஜாப் போகும்போது நான் கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தேவையான அளவு சாப்பிடு, நல்ல உடற்பயிற்சி செய்யுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த தொகுப்பும் இதில் இருக்குது, நான் அதுவும் சொல்கிறேன். அது எதில் வரும்னா, சுவாமிகளை தேடி ஏன் போகிறோம் அப்படின்ற இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலி. அந்த இதில் ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்கங்க. ஒரு நல்லா சுவையாக இருக்கும். அந்த நாக்குக்கு மட்டும்தான் சுவைங்க. அடுத்து அந்த உணவு குழாய், அந்த இன்டெஸ்டைன்ஸ், ஐ மீன் ஸ்டொமக்குள்ளெல்லாம், வயிறுக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சுவை தெரியாது, ஒன்றும் தெரியாது. ரொம்ப காரமாக இருந்தால் உங்களுக்கு அசிடிட்டி ஃபார்ம் ஆகலாம், இல்லைனா அல்சர் ஃபார்ம் ஆகலாம். அதனால் எல்லாமே அளவாக இருக்கட்டும். உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் அளவாக இருக்கட்டும். சாப்பிட்ற சாப்பாடும் அளவாக சாப்பிடுங்க.
உக்காந்தே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்க. வயிற்றை வந்து எப்பயும் 100% தயவு செஞ்சு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. குழந்தைகளுக்கும் அப்படி பழக்காதீங்க. குழந்தைக்கும் ஒரு கேப் இருக்கணும். ஒரு 50% சாப்பிட்ணும், இல்லை ஒரு 80% அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டு 20% ஒரு கேப் விட்டு உங்களுக்கு நல்லா ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். விளையாடுற பருவத்தில் நல்லா விளையாடி ஓடி ஆடி சந்தோஷமாக இருக்கட்டும். நிறையா உடற்பயிற்சி செய்யட்டும். நீங்களுமே பண்ணுங்கள். நல்லா வாக் போங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ அதை பற்றின பேச்சு இல்லைங்க. அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. போதுமான அளவு வந்து ரொம்ப இதெல்லாம் வேணும் எனக்கு அப்படின்ற ஒரு ஆசை இல்லாமல் இருக்கு, அதை கட்டுக்குள் கொண்டு வரதுக்கான முயற்சிகளை எடுங்க. அதை இங்கே சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களோட உடலை வந்து நீங்கள் பராமரிக்க போதுமான அளவு சாப்பிடுங்கள். உணவு மற்றும் இன்பங்கள் மீதான அனைத்து ஈர்ப்புகளையும் படிப்படியாக நிராகரிக்கவும். அதனால் மரணத்தை நினச்சி பயப்படாதீங்க. அது உங்களுக்கு நண்பர் தான் சொல்கிறாங்க. உங்களை இங்கேருந்து விடுவிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய, அதுக்கு நீ இப்போ போய் சாகலாமா அப்படின்னு கேட்குறதும் தப்பு. சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய தப்பு. அதனால வந்து உங்கள் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களும் அனுபவிக்காமல் போயிட முடியும். அதுக்கப்புறம் விபரீதமான விஷயங்களும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் சூசைட்லாம் யோசிக்காமல் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது நீங்கள் செஞ்ச கர்மங்கள்னு நினச்சி இனிமேல், அதாவதுங்க கர்மங்கள் வந்து போன இதில் நீங்கள் அனுபவிக்கிறது ஒன்று உண்டு. ப்ளஸ் இந்த விஷயத்தில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அதை வந்து குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அடுத்த ஜென்மத்துக்கான பிறப்பில் நீங்கள் கர்மங்களை அந்த கர்மங்களை இப்போ வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இப்போ நல்லது செய்யுங்க. போன ஜென்மத்தில் பண்ணதுக்கு தான் இப்போ அனுபவிக்கிறோம். ஆனால் இப்போ யாரையும் சபிக்காமல் வைக்காமல் நல்லபடியாக நடந்துக்கிட்டு சரிப்பான்னு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்தி போகலாம். கண்டிப்பாக உதவுறதுக்கு கடவுள் வந்து இணக்கமானவர் தான். ஏன்னா இந்த கலியுகத்தில் நம்ம எவ்வளவோ விஷயம் பார்த்துருக்கோம். இப்படி ஒரு புக்கு தருவாங்க, இப்படிலாம் ஒருத்தங்க ஆறுதல் சொல்லுவாங்க. இந்த புக்கு உண்மையாகவே ரொம்ப ஆறுதலாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்தது. அப்படிலாம் இருக்கிறோம். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஐ மீன் எவ்வளோ நான் கெட்டது செஞ்சுருக்கோம். ஏதோ ஒரு துளி, ஏதோ ஒரு ட்ராப் வந்து நல்லது செஞ்சுருப்போம் போல். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அதனால யாருமே தப்பு பண்ணாமல் இருப்பாங்க, யாருமே நல்லது செய்யாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க சூழ்நிலை தான். அதனால் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட விட்டுறணும். நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யாருமே கிடையாது, கடவுள் தான். கடவுள் பார்த்துப்பாங்க. நமஸ்காரம். இதோட தொடர்ச்சியை அடுத்து பார்க்கலாம்.